Hello friends, welcome back to channel. எல்லாரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புறேங்க. நம்ம கிச்சனை எப்பவுமே சுத்தமாக க்ளீனாக பளபளன்னு வச்சிருக்கணும் நம்ம எல்லாருக்குமே ஆசை தாங்க. அதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி பல டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. நேரம் மெனக்கிட்டு வேலை செய்கிறத விட சில சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா எப்பவுமே கிச்சன் வந்து நீட்டாக இருக்குங்க. இல்லை என்ன டிப்ஸ் இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியம் நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம ஹெல்த்தியாக சமைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி கிச்சனை எந்த அளவுக்கு நீட்டாக ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் முக்கியங்க. அதிகமாக பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் கடகடன்னு டிப்ஸ்குள்ளே போயிடுறேங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லியுமே வந்து வீடு கூட்டுவோம் பார்த்தீங்களா? அது மாதிரி கூட்டும் போது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது இது போல் சிலிண்டர், அப்புறம் வந்து ஏதாவது சில பொருள்லாம் நம்ம ரேக் மாதிரிலாம் அடுக்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அது எல்லாத்தையுமே நகர்த்தி உள்ள அடியில் கூட்டிட்டீங்க அப்படின்னா அடியில் எந்த பொருளும் போய் இருந்துட்டு நமக்கு ஸ்மெல் வராமல் இருக்கும். அதாவது இப்போ நம்ம வெங்காயம்லாம் உரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அடியில் ஒரு சின்ன பீஸ் போயிடுச்சுன்னா அது ரொம்ப நாள் இருந்து ஒரு வாரத்துக்கு போல் இருந்து அழுகி போய் ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரிலாம் எல்லாம் இது போல் நகர்த்தி நகர்த்தி கூட்டிக்கோங்க. பல்லி கரப்பாம்பூச்சி கூட இது மாதிரி வராமல் இருக்கும் நல்லா க்ளீனாக கூட்டிட்டிங்கன்னா. நம்ம ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் இது போல் ஆயில் கேன்லாம் வச்சுக்கிற ரேக் வச்சிருப்போம் பார்த்தீங்களா? அது அடிக்கடி வந்து ரொம்ப க்ரீஸியாக ஆயிருங்க. ஏன்னா சமைக்கும்போது பக்கத்துலேயே இருக்குல்ல, அதனால இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நம்ம வந்து லைட்டாக ஈர துணி வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசுப்பே இருக்காதுங்க. அதுக்காக நீங்கள் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு கூட இல்லைங்க. நம்ம சமைக்கும் போதே இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் வந்து லைட்டாக இது போல் சில பொருள்லாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். கவுண்டர் டாப் மேலே இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு இப்போ கவுண்டர் டாப் க்ளீனிங் தாங்க பண்ண போகிறேன். நான் வந்து எப்பவுமே வந்து தண்ணி கூட நான் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறேனோ, நீங்கள் விம் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு அதை நல்லா போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா மணமாகவும் இருக்கும், கிச்சனு பார்க்க பளபளன்னு இருக்குங்க. இன்னும் நம்ம லெமன் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அது நல்லா ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். நார் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நைலான் நாரும் கூடவே வந்து அந்த கம்பி நாரும் போட்டு வச்சிருக்கிறேன். அப்போ தான் ரொம்ப நாள் அந்த விடாப்பிடியாக இருக்கிற கரையெல்லாம் வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். நான் அடுப்புக்கும் இதே நார் தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கிளாஸ் டாப்பாக இருந்தது அப்படின்னா இது போல் நார் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து ஸ்க்ராட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. தினமுமே கிச்சனில் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு டீப் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி ரொம்ப சிரமப்படணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக அப்பப்போ இது போல் தொடச்சி வைக்கிறது, க்ளீன் பண்ணி வைக்கிறதுலாம் கையோட பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து டீப் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஜஸ்ட் எடுத்து வச்சு வாஷ் பண்ணால் மட்டும் போதும். ஸ்டவ் க்ளீன் பண்ணுறப்ப நான் காட்டணுங்களா அந்த சொல்யூஷன் வச்சு நல்லா இது போல் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் வெறும் நார் மட்டும் வச்சு ஒருக்க தேய்ச்சிட்டு கழுவிட்டோம்னா நல்லா பள பளன்னு ஆயிருங்க. நம்ம லெமன் யூஸ் பண்ணுறதுனால நல்ல ஒரு ஸ்மெல் வந்து நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். டேப் மாதிரி போட்டிருந்தா அதில் வந்து லெமன் வந்து வட்டு வட்ட பிடிச்சிக்கும் அப்படின்லாம் நினைக்க வேணாங்க. நம்ம வந்து லிக்விட் கூட சேர்ந்து போட்டுறதுனால லைட்டாக எந்த ஒரு ஸ்டெயினுமே இருக்காது. இப்போ வந்து இது போல் பர்னர்லாம் வந்து அதே லிக்விடில் நல்லா ஒரு பழைய ப்ரஷ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா தேய்ச்சோம்னா அந்த சின்ன சின்ன மைனூட் பார்ட்டிகல்ஸ்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடுங்க. இதை யூஸ் பண்ணும்போது மட்டும் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும். ஸ்டவ்வோட ஃப்ளேம் எப்போவுமே வந்து எல்லோயிஷாக மாறுச்சு அப்படின்னாவே வந்து நீங்கள் வந்து இது போல் க்ளீன் பண்ணணும்னு அர்த்தங்க. ஏன்னா ப்ளூ கலரில் எரிஞ்சால் தான் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா எரியுதுன்னு அர்த்தம். பழைய ப்ரஷ்ஷை வந்து இதுக்காகவே வந்து வச்சுக்கோங்க எப்போ யூஸ் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வெயில காய வைக்க வச்சுட்டேங்க. ஸ்டவ்வில் இருக்கிற அந்த ஸ்டாண்டையும் வந்து நல்லா கழுவி வச்சிடலாங்க. நான் அதே லிக்விட் தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன்.
இப்போ வந்து மெயினாக இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நீங்கள் சிம்னி யூஸ் பண்ணாலும் சரி, எக்ஸாஸ்ட் ஃபேன் யூஸ் பண்ணாலும் சரி, அதுலேருந்து இது போல் ஆயில் மாதிரி ஒழுக ஆரம்பிச்சிருங்க. இது ஒரு டூ டேஸ்லேயே வந்து ஒழுக ஆரம்பிச்சிரும். அந்த ஃபைவ் டேஸ்க்கு ஒருக்கா ஃபேனில் இருக்கிற பிளேட்ஸே நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டிங்க எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கீழே வளைஞ்சு வர அளவுக்கு ஆகாதுங்க. நம்ம அடிக்கடி பண்ணுற வரைக்கும் அது வந்து க கரை பிடிக்காம நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாலு சைடுமே வந்து டைல்ஸ் தாங்க. இருந்தாலுமே இந்த அடுப்புக்கு மேலே இருக்கிற டைல்ஸில் தாங்க ரொம்ப க்ரீஸியாக இருக்கும். அதனால் இதை மட்டும் நல்லா அந்த சொல்யூஷனே போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்பில் வந்து இது போல் தெளிச்சு விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேங்க. போல் ரெண்டு டைம் நல்லா இது போல் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணும்போது வைப்பர் யூஸ் பண்ணுங்கள். வைப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி நிற்காம நல்லா க்ளீனாக வந்துடும். டெய்லியுமே விளக்கும் போது பார்த்தீங்கன்னா சிங்குக்கு பக்கத்தில் லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கும் பார்த்தீங்களா, இது போல் வைப்பர் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா வட்டு வட்டாக பிடிக்காமல் இருக்குங்க. எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரையான ஒரு கிளாத் வச்சு இது போல் தொடச்சிட்டிங்க அப்படின்னா அங்கங்கே இந்த வட்டு மாதிரி ஆகாமல் நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. நான் அடுப்பையுமே இது போல் அங்கே வைக்கும்போது ட்ரை கிளாத்தில் தொடச்சி எடுத்துருவேங்க. kitchen கிளீனிங்கில் நமக்கு பெரிய டாஸ்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்க் கிளீனிங் தாங்க. இந்த கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செம்பு அண்டாவையும் விளக்கி வச்சா தான் பார்த்தா க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிச்சனே பார்க்க வந்து ப்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் அதையும் எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்க்குக்கு நான் முந்தித்தனாலே என்ன பண்ணுவேன், இன்றைக்கி வலிக்கிறேன் அப்படின்னா முந்தித்தனாலே வந்து இந்த ஒரு சின்ன ஒரு டிப் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. சிங்கோட ஹோலை சுற்றியும் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு நல்லா லெமனை வந்து இது போல் புழிஞ்சு விடுங்க. லெமனை புளியும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா நுரைச்சி வரும். நுரைச்சி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட வந்து வினிகர் ஆட் பண்ணலாம். ஒரு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு வினிகர் வந்து சுற்றி ஊற்றி விடுங்க. இப்போ வந்து இதை தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து அப்படியே இதை விட்டுறலாங்க. சைடில் வந்து நான் சுடுதண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இது எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட இருக்கிற தண்ணியை வந்து நல்லா ஊற்றி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து குழாயில் எந்த ஒரு அடைப்பும் இல்லாமல் நல்லா பைப் லைன் வந்து நல்லா க்ளீன் ஆயிருங்க. டியூப்பில் வந்து எந்த அடைப்பும் இல்லாமல் இருந்தாலே வந்து அந்த அங்கேருந்து பேட் ஸ்மெல் வந்து வரவே வராது. அதே மாதிரி இந்த சொல்யூஷன் அடிக்கடி ஊற்றுறது மூலமாக கொஞ்சம் கூட வந்து கரப்பாம்பூச்சியோ அது மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இதில் இருக்காதுங்க. இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் பண்ணால் கூட போதுங்க, நீட்டாகவே மெயின்டைன் பண்ணலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாப்தலின் பால்ஸ் அதை பாய்ச்சக்கணும்னு சொல்லுவோம் இல்லைங்க, அதை சிங்கில் போட்டு வச்சிருப்பேன். பட் அது டாக்ஸிக்னு சொல்லி இப்போ நான் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டேங்க. நீங்களும் யாராவது யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ண வேணாங்க. அடுத்தது வந்து இது போல் டே டேப் கிளீனிங் தாங்க. டேப் கிளீனிங்க்கு ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். அதில் வந்து லைட்டாக உப்பு கரையாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் ஒரு ஹாஃப் லெமன் இருந்தால் போதுங்க. நல்லா இது போல் ரப் பண்ணி தேய்ச்சி விடுங்க. கலரே பார்த்தா புதுசு மாதிரி ஆயிரும். இதுக்கு நீங்கள் ரொம்ப எஃபோர்ட் போட்டு தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. லெமனில் இந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நார்மலாக எப்பவும் போல் அந்த லிக்விடில் ஸ்க்ரப் வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போயிடும். அந்த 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 உப்பு கரையெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் சுத்தமாக போயிடும். உங்களுக்கு பார்க்குறக்கே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுங்க. இந்த ஐடியா வந்து நீங்கள் கிச்சன் டேபுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து வாஷ் பேஷனில், பாத்ரூமில் எல்லா இடத்துக்குமே இருக்கிற பைப்பில் வந்து நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நல்லா பளபளன்னு இருக்குங்க. யூஸ் பண்ண லெமனோட தோலை கொண்டு இது போல் ஸ்க்ரப் பண்ணால் கூட போதும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இந்த லெமன் தோலையும் சுற்றி இது போல் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுக்க போகிறேங்க. அந்த அன்றைக்கி வந்து கிச்சனே பார்த்தீங்கன்னா நல்லா மணமாக நல்லா இருந்தது.
அப்பப்போ வந்து சின்ன சின்ன க்ளீனிங் டிப்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பெருசாக டீப் க்ளீனிங் அப்போ ரொம்ப வேலை செய்கிற மாதிரி இல்லைங்க, ஈஸியாக தான் இருக்கும். இது போல் அந்த கவுண்டர் டாப் மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டு விட்டா அந்த அன்னைக்கு வேலை முடிஞ்சது. நம்ம எல்லாருமே வீக்லி ட்வைஸ் அல்லது ஒன்ஸ் வந்து வீடு ஃபுல்லாக வலிப்பாங்க. ஆனால் கிச்சனை மட்டும் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வலிச்சிட்டிங்க அப்படின்னா க்ளீனாக இருக்குங்க. அந்த கரப்பாம்பூச்சி தொல்லையும் வந்து நமக்கு கிடையாது. கமெண்ட்ஸில் ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க, எப்படி சார் வந்து பாத்திரம்லாம் இப்படி பளபளன்னு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சமைக்கும் போது சைடில் வந்து இப்போ காய் வேக வைக்கிறோம், குழம்பெல்லாம் தாளிச்சு விட்ருக்கோம் அப்படின்னா அந்த கேப்பில் வந்து நின்றுட்டு இருக்காமல் உடனே ஒரு ட்ரை கிளாத் எடுத்து இது போல் தொடச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து கற்றுக்கிட்டது தாங்க. வீக்லி ஒன்ஸ் மட்டும் லைட்டாக வந்து நல்லா வெட் கிளாத்தில் வந்து இது போல் சுற்றியும் தொடச்சி விட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு புதுசு மாதிரி பளபளன்னு இருக்கும். எவ்ரி டைம் வந்து நம்ம வந்து உள்ளே இருக்கிற பொருள் எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஈஸியான விஷயம் இல்லை. அப்படி பண்ண வேண்டிய அவசியமும் இல்லைங்க. லைட்டாக வெளியே மட்டும் இது போல் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம் கிச்சனை. அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா shelf liner. நம்ம எல்லாருமே வந்து ஷெல்ஃபுக்கு வந்து ஒன்று இப்போ கேலண்டர் பேப்பர் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். சில பேர் அப்படியே கூட நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாமல் டைரெக்டாக வந்து பொருளெல்லாம் வச்சுட்ருப்போம். ஆனால் அது மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து shelf liner போட்டுக்கோங்க. இப்படி போடுறதுனால நல்லா பார்க்கறக்கும் நீட்டாக இருக்கும், யூசேஜுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. போல் shelf liner போடுறதுனால நம்ம க்ளீனிங் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிற மாதிரி இருக்கும். போல் shelf liner வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேலண்டர் பேப்பர் போட்டிருப்பாங்க. அந்த பேப்பர்லாம் வந்து ரொம்ப நாள் பொருள் வைக்க வைக்க அப்படியே அந்த ஸ்லாப்பில் வந்து ஒட்டிட்டு உறிஞ்சு வர மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் லைனர் வாங்கினேன். இது வாங்கினதுக்கப்புறம் அவ்வளோ ஈஸியாக இருக்குது.
மீஷோவில் தாங்க
ஆர்டர் பண்ணியிருந்தேன். பத்து மீட்டர் சேர்ந்து வரும். ப்ராடக்ட் குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ப்ராடக்ட் கோடு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, வேணும்னா செக் பண்ணிக்கோங்க.
என்ன பார்த்தீங்கன்னா
நான் மாடுலர் கிச்சனுக்கு இது போல் வந்து நம்ம லைனர் போடுறது ரொம்பவே பார்க்கறக்கும் நீட்டாக இருக்கும், யூசேஜுக்குமே ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா அடிக்கடி உனக்கு போய் தூசி வந்து பூந்துக்கும்ல, அதனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜு மேலே இது போல் வந்து தானே அடிக்கடி ஹேண்டிலில் வந்து தொட்டு நீக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பிசு பிசுன்னு ஆயிருங்க.
ஃப்ரிட்ஜு வந்து லைட்டாக
இது போல் ட்ரை கிளாத்லேயோ அல்லது லைட்டாக வெட் கிளாத்லேயோ தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும். அப்புறம் வந்து மெயினாக வந்து ஃப்ரிட்ஜ் மேலே தான் நம்ம நிறையா பொருளை வச்சுருப்போம். அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் பொருளை வந்து குறைச்சிக்கணுங்க. அப்போ வந்து மேலே போட்டுருக்க கிளாத்தையும் வந்து வீக்லி ஒன்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறக்கு வந்து நல்லாவே நீட்டாக இருக்கும்.
ஃப்ரிட்ஜை வந்து
டீப் க்ளீன் பண்ணுற வீடியோ வந்து நான் செப்பரேட்டாகவே போட்டுக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நான் போன வீக் தான் பண்ணதுனால இன்றைக்கி வந்து பண்ணல. ஜஸ்ட் வந்து வெளியே மட்டும் நல்லா க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இது போல் நோட் வந்து எப்பவுமே ஃப்ரிட்ஜ் மேலே மெயின்டைன் பண்ணுவாங்க அம்மா, பால் கணக்கு எழுதி வைக்கிறதுக்கு. அப்புறம் எந்தெந்த க்ரோசரிஸ் வந்து மூஞ்சி போகுதோ டக்குன்னு இது போல் நோட் வச்சுருந்தோம் அப்படின்னா எழுதி வச்சுக்கலாம், மிஸ் ஆகாமல் இருக்கும்.
டெய்லியுமே நம்ம சமைச்ச சாப்பாடுலாம்
கொண்டாந்து டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு முன்னாடி இது போல் ட்ரை கிளாத்தில் ரப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் முந்தின நாள் செஞ்ச சாப்பாடு இல்லாமல் நீட்டாக இருக்குங்க.
டஸ்ட்லாம் இல்லாமல்
ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒருக்கா என்ன பண்ணுவேன்னா அந்த கிளாத்தையுமே எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணியில் ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு அப்புறம் வந்து டைனிங் டேபிள் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக அதில் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். எண்ணெய் இருக்கிறனால வந்து வலுவலுன்னு இருக்கும்னு நினைக்க வேணாம். வெறும் ரெண்டு ட்ராப் தான் விடுறதுனால நல்லா பளபளன்னு ஒரு ஷைனிங்கான லுக் கொடுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ப்ளைவுட்டோ இது போல் உடன் பாட் எல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணலாம்.
நிஜமாவே தண்ணிக்குள்ளே
தண்ணிக்குள்ளே இருக்கிற ரெண்டு ட்ராப் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணி செஞ்சங்காட்டி பார்க்கறக்கு வந்து அவ்வளோ ஷைனிங்காக இருக்குங்க. நீங்கள் கவுண்டர் டாப் மேலே கூட இது போல் இந்த லிக்விட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி அப்பப்போ வந்து டைனிங் டேபிள் இருக்கிற பொருளையும் வந்து இது போல் வாஷ் பண்ணி காய வச்சதுக்கப்புறம் அந்தந்த இடத்துல செட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நோட் பண்ணி செய்யும்போது நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. அடுத்து வந்து க்ரோசரி ஸ்டோரேஜ். நான் இது போல் அந்த ரேக் தான் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. எக்ஸ்ட்ராவாக வர எல்லா க்ரோசரிஸுமே இதில் போட்டு வச்சுக்கலாங்க.
யூஸ் பண்ண பேக்கெட் தனியாகவும் யூஸ் பண்ணாத தனியாகவும் சோப்பு அப்புறம் ப்ரஷ் இதெல்லாம் வந்து தனி கமெண்ட் பண்ணி ஒவ்வொன்றுலையும் ஒன்று போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி ரேக் வாங்கினாலும் சரி, இல்லைனா பெரிய அந்த பிளாஸ்டிக் ஜார் மாதிரி வாங்கினாலும் சரி, க்ரோசரிஸ் போட்டு வைக்கிறதுக்குன்னு தனியாக இது போல் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. உடச்ச பேக்கெட்லாம் தனியாகவும் உடைக்காத பேக்கெட் தனியாகவும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. kitchen cleaning நம்ம எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறோமோ அதே மாதிரி கிச்சனில் அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம டிப்ஸ் ஃபாலோ பண்ண முடியும்னு பார்த்து பண்ணணுங்க. இது போல் நம்ம வந்து இப்போ சாப்பாடெலாம் கிளறிட்டு அந்த கரண்டியை வந்து டக்குன்னு அடுப்பு மேலே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி தாங்க பிடிச்சிக்கும். அது ரொம்ப நேரம் இதை விடும்போது ட்ரை ஆகி அதுக்கு தனியாக வேலை செய்கிற மாதிரி ஆயிரும். அதுவே ஸ்பூன் ரெஸ்டர் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். காசு கொடுத்து வாங்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பிளேட் இது போல் வச்சிட்டிங்கன்னா கூட இந்த கரண்டியை வந்து டக்குன்னு அங்கே வச்சுக்கலாம்.
ரொம்ப
சிம்பிளான விஷயம் தாங்க, பட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கவுண்டர் டாப்பில் நம்மளாம் வந்து நிறைய பேர் வந்து அப்படியே பொருளை கொண்டாந்து சமைச்சதெல்லாம் அங்கேயே வச்சுருப்போம். அப்படியே வச்சுருக்கும்போது கிச்சனுக்குள்ளே வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா என்னமோ கஜ கஜன்னு இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். மோஸ்ட்லி சமைச்சு முடிச்சுட்டா எல்லா பொருளையுமே நீட்டாக நான் வந்து டைனிங் டேபிள் மேலே ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு வந்து நீட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ வந்து இவ்வளோ பெரிய கடாயில் நான் கொஞ்சமாக தான் பொரியல் வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே வச்சுருக்காம இன்னொரு பாத்திரத்துக்கு ரெகுலராகவே மாற்றி வச்சுருங்க. இவ்வளோ பெரிய பொருள் பிடிக்கிற இடத்த ஜஸ்ட் ஒரு சின்ன கப்பில் போட்டு வச்சுட்டோம். அதே மாதிரி இதை ஈஸியாக வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு வேணும்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். விளக்குற வேலையும் டக்குன்னு அப்போவே அப்போதைக்கு முடியும். பெரிய பெரிய வெசல் அப்படியே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதோ ரொம்ப பேர்டனாக நிறையா ஒர்க் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி குக்கரில் வந்து சாப்பாடு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஹாட் பேக்கில் ரெகுலராகவே மாற்றிக்கோங்க. ஏன்னா காலையில் சுட சுட சாப்பிட்றது ஓகேங்க. அதுவே ஆஃப்டர்நூன் போல் அதை அப்படியே வச்சுருக்கும்போது பார்த்திங்கன்னா சுற்றி மேலே வந்து வறண்டு போன மாதிரி ஆயிரும். அது டைஜஸ்டிவ் இஷ்யூஸை வந்து காஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹாட் பேக்கில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மதியம் வரைக்கும் கூட வந்து சாப்பாடு நல்லா சூடாகவே இருக்குங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே காலையில் தனியாக டிஃபனு, மத்தியானம் லஞ்ச் அப்படிலாம் கிடையாதுங்க. காலையிலேயே சாதம் செஞ்சு வச்சுருவாங்க, அதே தான் மத்தியானத்துக்கும். அதனால் நாங்கள் எப்பவுமே ரெகுலராக வந்து இது போல் பாக்ஸில் தனியாக போட்டு வச்சுருவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிங்கில் வந்து வெசலாம் இது போல் வாஷ் பண்ணும்போது டைரெக்டாக அப்படியே கூடையில் போட்டுருவோம். அந்த தண்ணியெலாம் வட்டு வட்டாக ஒழுகி அப்படியே அந்த இடத்துல பூரா தண்ணியாட்டம் ரொம்ப ஏரியாவே வெட்டான மாதிரி ஆயிருங்க. முன்னாடிலாம் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். அதை எடுத்துகிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பூராமே தண்ணியாக இருக்கும். அப்புறம் இதை வந்து தனியாக வைப்பர் வச்சு வைப் பண்ணிட்டு அது ஒரு வேலை மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது காயிற வரைக்குமே தண்ணி வந்து சொட்டு போட்டே இருக்குங்க. ரொம்ப நேரம் வந்து கவுண்டர் டாப் மேலேயோ இல்லை கீழேயோ தண்ணி நின்றுச்சு அப்படின்னா அந்த இடமே வந்து ஸ்டெயின் ஆன மாதிரியும் ஆயிக்கும். ஸோ அது மாதிரி ஆகாமல் இருக்குன்னா ரொம்ப சிம்பிளாக இது போல் ஒரு டப் வச்சுட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சுருங்க.
ரொம்ப ஒரு
சிம்பிளான சொல்யூஷன், கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க.
வீடியோ
நான் ஷேர் பண்ணியிருக்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க. பட் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது மூலமாக ஒரு பெரிய சேஞ்ச் வந்து நீங்கள் பார்க்க முடியும்.
கிளீன்
க்ளீனாக இருந்தால் தாங்க நம்மளாலேயும் வந்து ரிலாக்ஸாக அங்கே வந்து சமைக்க முடியும்.
வீடியோட
எண்டுக்கு வந்தாச்சுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குறேன். And then bye from இந்த கௌதம்.